வணக்கம். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
ம் சொல்லுங்க.
ஒரு இன்ஜினியர், பெரிய பெரிய டேம்லாம் கட்டுற ஒருத்தர், அவரால திருநீர் கொடுத்து பாம்பு கடைய குணப்படுத்த முடியும்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
ரொம்பவே கஷ்டம். சொல்லப்போனா இன்னைக்கு நாம வாழற உலகத்துல அறிவியலும் நம்பிக்கையும் ஒண்ணுக்கொண்ணு எதிரா தான் பார்க்கப்படுது.
ஆமா, ஆனா இந்த ரெண்டு உலகத்தையும் ஒரே புள்ளில இணைச்ச ஒரு ஆச்சரியமான மனுஷனை பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, அவர்தான் தமிழ் பேரறிஞர் பா வே மாணிக்க நாயக்கர். அவரை பத்தி என் கே வேலன் எழுதின வாழ்க்கை வரலாற்று நூல் தான் இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கிற ஆதாரம்.
சரி.
இந்த ஆதாரங்கள் வழியா ஒரு இன்ஜினியர், சயின்டிஸ்ட், ஆன்மீகவாதி, தனித்தமிழ் அறிஞர்னு அப்பா இத்தனை முகங்களை கொண்ட அந்த ஒரு மனிதரின் உலகத்துக்குள்ள போக போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
மாணிக்க நாயக்கரோட கதை ஒரு ஆச்சரியமான ஜோதிட கணிப்புல இருந்து தொடங்குது.
ஓ, அவைக்கு பரிணாம முயற்சிக்குள்ள மரணம் நேரலான்னு ஒரு எச்சரிக்கை. இதனால பயந்து போன அவங்க பெற்றோர் அவரை ஸ்கூலுக்கே அனுப்பல, வீட்லயே தான் படிப்பு. ஆனா குடும்பத்துல கடுமையான வறுமை.
இங்கதான் இரா முனிசாமி நாயுடுங்கிற ஒரு பெரிய மனிதர் உள்ள வர்றார். அவர் மாணிக்க நாயக்கரோட அறிவை பார்த்து பிரமிச்சு அவருக்காக தன்னோட வாழ்க்கையுமே மாத்திக்கிறாரு.
ஆமா, அவர் துறவரம் போகலான்னு இருந்தவரு. ஆனா அந்த பையனோட படிப்புக்காக அந்த எண்ணத்தை கைவிட்டு ஒரு சின்ன வேலைக்கு போய் பத்து வருஷம்.
பத்து வருஷமா?
ஆமா, பத்து வருஷம் தன்னோட மொத்த சம்பளத்தையும் மாணிக்க நாயக்கரோட படிப்புக்கு மட்டுமே கொடுத்திருக்காரு.
இது வெறும் பண உதவி இல்ல.
நிச்சயமா இல்ல. இது ஒரு தலைமுறையோட அறிவுக்காக ஒருத்தர் செஞ்ச தியாகம். நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்கு. ஆனா ஒரு இளம் மாணவனுக்கு இவ்ளோ பெரிய தியாகம் ஒரு சுமையா இருந்திருக்குமே. அந்த எதிர்பார்ப்பை அவர் எப்படி சமாளிச்சார்னு ஏதாவது குறிப்பு இருக்கா? அந்த புத்தகம் நேரடியா இத பத்தி சொல்லலைனாலும் அவரோட செயல்கள்ல அதுக்கான பதில் இருக்கு.
ம்.
அந்த எதிர்பார்ப்போட சுமைய அவர் தன்மேல ஏத்திக்காம அதை ஒரு உந்து சக்தியா மாத்திக்கிட்டார். அதுக்கு சிறந்த உதாரணம் சென்னை பொறியியல் கல்லூரியில அவர் படிச்ச விதம்.
அங்க என்ன நடந்தது?
அங்கிருந்த மத்த மாணவர்கள் எல்லாரும் முதுகலை பட்டம் வாங்கினவங்க, போஸ்ட் கிராஜுவேட்ஸ். இவர் மட்டும்தான் இளங்கலை பட்டதாரி.
ஓ, அப்ப பயங்கர போட்டி இருந்திருக்கும்.
ஆமா, இருந்தாலும் அத்தனை பேரையும் தாண்டி இவர் ஒருத்தர் மட்டுமே பதிமூணு பரிசுகளையும் ஒரு தங்க பதக்கத்தையும் ஜெயிச்சார்.
அப்பா அப்பா.
அந்த தியாகத்துக்கு அவர் கொடுத்த மரியாதை அது. அந்த அழுத்தம் அவரை உடைக்கல, ஒரு வைரமா மாத்திருக்கு.
ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தாறுல அரசாங்க உதவி பொறியாளரா வேலைக்கு சேர்றார். அப்போதே மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம். அது ஒரு பெரிய பதவி.
ஆமா, ரொம்ப பெரிய பதவி.
ஆனா ரொம்ப எளிமையா வாழ்ந்திருக்கார். தன் காரை தானே தரையில படுத்து சரி செய்வார்னு குறிப்புகள் சொல்லுது. ஆனா அவரோட திறமைகள் இன்ஜினியரிங்கோட நிக்கலையே.
நிக்கவே இல்ல. அதுதான் அவர்கிட்ட இருக்கிற சுவாரஸ்யமான விஷயம். அவர் ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம் மாதிரி.
நடமாடும் பல்கலைக்கழகமா?
ஆமா, ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் வேலை செய்வார்.
ஃபிடில், வீணை, புல்லாங்குழல்னு பல இசைக்கருவிகள் வாசிப்பார். மேஜிக் ஷோ பண்ணுவார்.
ஓகே.
இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, பகல்ல சூரியனை பார்த்தும் ராத்திரியில நட்சத்திரங்களை பார்த்தும் கடிகாரத்தை பார்க்காம சரியான நேரத்தை சொல்லுவாராம்.
சரி, அவரோட கண்டுபிடிப்புகளுக்கு வருவோம். அறுபதுக்கும் மேற்பட்ட புதிய டெக்னிக்குகளை பொறியியல் துறையில கண்டுபிடிச்சிருக்காருன்னு ஆதாரம் சொல்லுது. அதுல கால்குலோகிராஃப் அப்படிங்கிற பேர் ரொம்ப முக்கியமா குறிப்பிடப்படுது. அது என்னது? பேர் கேட்கவே கொஞ்சம் சிக்கலா இருக்கே.
அது ஒரு புரட்சிகரமான கண்டுபிடிப்பு. இன்னைக்கு நம்ம கிட்ட கால்குலேட்டர்ஸ், கம்ப்யூட்டர்ஸ் இருக்கு.
ஆமா.
ஆனா அன்னைக்கு சிக்கலான இன்ஜினியரிங் கணக்குகளை போட பல மணி நேரம், சில சமயம் பல நாட்கள் ஆகும். உதாரணமா ஒரு பெரிய அணை கட்டணும்னா அதுக்கு ஆயிரக்கணக்கான ட்ரிக்னாமெட்ரி கணக்குகளை போடணும்.
ம்.
மாணிக்க நாயக்கர் கண்டுபிடிச்ச கால்குலோகிராஃப் ஒரு வகையான கிராஃபிக்கல் ஷார்ட்கட்.
கிராஃபிக்கல் ஷார்ட்கட்டா? கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லுங்களேன்.
அதாவது பல பக்கங்கள்ல கணக்கு போடுறதுக்கு பதிலா என்ஜினியர்கள் அவரோட அந்த வரைபடத்துல ரெண்டு மூணு புள்ளிகளை குறிச்சா போதும், அடுத்த சில வினாடிகள்ல பதில் கிடைச்சிடும்.
ஓ, ஒரு வரைபடம் மூலமா கணக்கு போடுற கருவி மாதிரி.
கரெக்ட். நேரத்தை மிச்சப்படுத்துற ஒரு மந்திரம் மாதிரி. அதனாலதான் மான்செஸ்டர் தொழில்நுட்ப பள்ளி தலைவரே அதை பார்த்து பிரமிச்சு பாராட்டியிருக்காரு.
ஓகே, இதுவரைக்கும் நாம பார்த்தது ஒரு பிரில்லியன்ட் பிராக்டிக்கல் என்ஜினியர். ஆனா இதே மனசுதான் அணைகளை கட்டுறதுக்கான கருவிகளை வடிவமைச்ச அதே மூளைதான் பிரபஞ்சத்தை பத்தி ஆழமான கேள்விகளையும் கேட்டிருக்கு.
ஆமா
இங்கதான் அவரோட கதை எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துற ஒரு திசையில திரும்புது.
ஆமா அறிவியலும் ஆன்மீகமும் இணையும் புள்ளிக்கு நாம வரோம். அவரோட குடும்பத்துல ஒரு கதை உண்டு. அவரோட மூதாதையர் ஒருத்தர் கிணத்துல தவிச்சு ஒரு பாம்பை காப்பாத்தினாராம்.
ம்.
அன்னைக்கு ராத்திரி அந்த பாம்பு அவர் கனவுல வந்து உன் கையால திருநீர் கொடுத்தா பாம்பு கடி விஷம் இறங்கும்னு வரம் கொடுத்ததா ஒரு நம்பிக்கை.
ஒரு நிமிஷம், இங்கதான் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. கால்குலோகிராஃப் மாதிரி ஒரு தர்க்க ரீதியான கருவியை உருவாக்குன ஒருத்தர் திருநீர் கொடுத்தா விஷம் இறங்குங்கிறதை எப்படி ஏத்துக்கிட்டார்?
ஆ
இது ரெண்டுக்கும் நடுவுல அவருக்கு எந்த மனப்போராட்டமும் வரலையா? இல்ல இது அவர் எப்படி தனக்குத்தானே விளக்கிக்கிட்டாருன்னு ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா?
இதுதான் முக்கியமான புள்ளி. அந்த புத்தகம் சொல்றத வச்சு பார்த்தா அவர் இதை ஒரு முரண்பாடாவே பார்க்கல.
அப்படியா?
ஆமா, அவருக்கு இது ரெண்டுமே வெவ்வேறு அறிவு அமைப்புகள். அதாவது இன்ஜினியரிங்கிறது தர்க்கம் மற்றும் கணிதத்தின் அடிப்படையிலான ஒரு அறிவியல்.
சரி.
பாம்பு கடிக்கு தேவாரம் பாடி திருநீர் கொடுக்கிறது ஒலி, அதாவது தேவாரம், நம்பிக்கை மற்றும் பொருள் திருநீரு, இது அடிப்படையிலான இன்னொரு அறிவியல். அவர் அதை மூட நம்பிக்கைன்னு ஒதுக்கல.
ஓ, அத ஒரு மாற்று மருத்துவ முறையா பார்த்திருக்கார்.
கரெக்ட். வெவ்வேறு பிரச்சனைக்கு வெவ்வேறு தீர்வுன்னு அவர் நம்பியிருக்கார்.
இந்த பார்வை ரொம்பவே முக்கியமானது. இந்த மனநிலை தான் அவரை தமிழ் எழுத்துக்களை பத்தின ஒரு ஆழமான ஆராய்ச்சிக்கு கூட்டிட்டு போயிருக்க போல.
நிச்சயமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல The Tamil Alphabet and Its Mystic Aspect, அதாவது தமிழ் எழுத்துக்களின் நுண்மை விளக்கம்னு ஒரு நூல் எழுதுறாரு.
இதுல தான் அவரோட சிந்தனையின் உச்சத்தை நாம பார்க்க முடியுது.
அங்க அவர் என்ன சொல்றாரு?
அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ் எழுத்துக்களோட மூலம் ஓங்கிற பிரணவ ஒலிதான். அது வெறும் ஒலி மட்டும் இல்ல, ஒரு வடிவியல் வரைபடம், ஒரு ஜியாமெட்ரிக் ப்ளூ பிரிண்ட்னு சொல்றார்.
ப்ளூ பிரிண்டா? எதுக்கான ப்ளூ பிரிண்ட்?
உயிருக்கான ப்ளூ பிரிண்ட். அவர் ஒரு ஆச்சரியமான வாதத்தை முன்வைக்கிறார். தமிழ்ல இருக்கிற ஓங்கிற எழுத்த மனசுல கற்பனை பண்ணிக்கோங்க.
ம் சரி.
இப்போ ஒரு மெடிக்கல் புத்தகத்துல இருக்கிற மனித மூளையோட படத்தை மேல இருந்து பாருங்க. மூளையோட ரெண்டு அரைக்கோளங்களும் சேர்ந்து நடுவுல ஒரு பிளவோட அதே ஓ வடிவத்துல தான் இருக்கும்.
ஆச்சரியமா இருக்கே.
இன்னும் ஆழமா போய் தாயின் வயித்துல இருக்கிற கருவோட ஆரம்பகால வடிவமும் அந்த ஓ மாதிரி தான் இருக்குன்னு படங்களோட விளக்குறார்.
நம்பவே முடியல. அப்போ நம்ம முன்னோர்கள் மனித உடலமைப்ப, உயிர் தோற்றத்தை அடிப்படையா வச்சுதான் எழுத்துக்களையே வடிவமைச்சாங்கன்னு சொல்றாரா?
அதேதான். இது தற்செயலானது இல்லைன்னு அவர் வாதிடுறார். அதனால தான் மொழிங்கிறது வெறும் தகவல் தொடர்புக்கான கருவி இல்ல, அது பிரபஞ்சத்தோட வடிவமைப்பை பிரதிபலிக்கிற ஒரு குறியீடுங்கிறார்.
ம்.
இதை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போய் ஆங்கிற எழுத்தோட ஐந்து வடிவங்கள்ல இருந்து நமசிவாயாங்கிற மந்திரமும் சரவண பவாங்கிற மந்திரமும் எப்படி வடிவியல் ரீதியா உருவாகுதுன்னு விளக்குறார். இங்க மொழி, ஆன்மீகம், அறிவியல் எல்லாம் ஒரே கோட்ல இணையுது.
இந்த சிந்தனை ஒரு இடத்துல நிக்கல. பரிணாம வளர்ச்சி, அதாவது எவல்யூஷனை வச்சு கடவுள் எப்படி இருப்பாருன்னு அவர் விளக்குனது இந்த புத்தகத்துல இருக்கிற இன்னொரு ஷாக்கிங்கான பகுதி.
ஆமா, உயிர் வளர்ச்சியில் கண்ட இறை வடிவம்ங்கிற ஆய்வுல அவர் டார்வினின் பரிணாம கொள்கையை எடுத்துக்கிறார்.
ஓகே.
உயிரினங்கள் பரிணாமத்துல வளர வளர சில உறுப்புகள் மறைஞ்சு சில திறன்கள் அதிகமாகுது. அந்த வகையில பரிணாமத்தோட உச்சியில இருக்கிற மனிதனுக்கு அடுத்த நிலையில இருக்கிற ஒரு சக்திக்கு அது எல்லையற்ற தூய அறிவுமயமான ஒரு சக்தியாக, அதாவது காட் அஸ் பியூர் இன்டெலிஜென்ஸ் மட்டும்தான் இருக்க முடியும்னு வாதிடுறார். இது வேதாந்தத்தையும் விஞ்ஞானத்தையும் இணைக்கிற ஒரு முயற்சி.
ஒரு மொழியோட எழுத்துல பிரபஞ்ச ரகசியமே இருக்குன்னு நம்புற ஒருத்தர் நிச்சயமா அந்த மொழியோட தீவிர பாதுகாவலரா தான் இருந்திருப்பாரு இல்லையா?
சந்தேகமே இல்ல. அதனாலதான் அவரு தனித்தமிழ் இயக்கத்தோட புரவலரா மறைமலை அடிகள் மாதிரி ஆட்களோட நெருங்கி நண்பரா இருந்தார். மகாகவி பாரதியாரோட அவருக்கு ஆழமான நட்பு இருந்தது.
பாரதியார் எழுதின அறிவியல் நூல்களை படிச்சு அதுக்கு சரியான தமிழ் கலைச்சொற்களை உருவாக்கி கொடுத்திருக்காருன்னு படிச்சிருக்கேன்.
ஆமா, கரெக்ட்.
ஆமா. இன்னைக்கு நாம இயல்பா பயன்படுத்துற பல வார்த்தைகளுக்கு அவர் ஒரு முன்னோடி. ரேடியம்ங்கிற சொல்லுக்கு கதிரின்னு எவ்வளவு அழகான ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்காரு.
ஆமா, ஆங்கிலத்துல ஆறு எழுத்துல சொல்றத தமிழ்ல மூணே எழுத்துல சொல்ல முடியுதுன்னு அவர் அதை பத்தி பெருமையா சொன்னதை பாரதியாரே எழுதியிருக்கார்.
ம்.
ம்.
இது வெறும் மொழி பற்று இல்ல.
இல்லவே இல்ல. தமிழால எந்த ஒரு அறிவியல் கருத்தையும் ஆழமா சொல்ல முடியும்னு அவர் நம்பினார். ஏன்னா அவர் பார்வையில தமிழ் வெறும் மொழி இல்ல, அது ஒரு காஸ்மிக் கோடு.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல திருச்சியில நடந்த புலவர் மாநாட்டுல அவர் பேசின பேச்ச பாரதியார் வர்ணிக்கிற விதம் இதை அழகா சொல்லும். மலை போல் மாண்புடைய தோற்றம், பொன்முகமெல்லாம் புன்னகை, முறுக்கேறிய மூசையில் வீலத் துடிப்புன்னு வர்ணிச்சுட்டு அவர் பேச்ச பத்தி சொல்றார்.
அந்த பேச்சுல அவர் என்ன சொன்னார்?
தமிழ் தொல் பெருந்தனிமொழி, ஹா ஹி என்று மூச்சை பறிக்காமல் மூச்சுச் சட்டுடன் இயங்குவது தமிழ் ஒன்றேன ஒரு முழங்குறார்.
மூச்சுச்செட்டா?
ஆமா, இங்க பாருங்க, மூச்சுச்சட்டு அதாவது பிரெத் எக்கானமி, ஒரு இன்ஜினியர் பயன்படுத்துற எஃபிஷியன்சிங்கிற கான்செப்டா மொழியோட ஒப்பிடுறார்.
ஓ,
அது வரைக்கும் தமிழ இலக்கணம் இலக்கியம்னு பார்த்த புலவர்களுக்கு ஒரு இன்ஜினியர் அதோட இயங்குதிறனை பத்தி பேசினது ஒரு புதிய திறப்பா இருந்திருக்கும். அறிவை தாண்டி அவர்கிட்ட அசாத்தியமான தைரியமும் சமயோசித குணமும் இருந்திருக்கு. வட இந்தியாவுக்கு போனப்போ பெஷாவர்ல நடந்த அந்த சம்பவம் ஒரு சினிமா காட்சி மாதிரி இருக்கு.
நிச்சயமா. நாமக்கல் கவிஞரோட ஒரு மலைப்பாதையில போயிட்டு இருக்காங்க. திடீர்னு துப்பாக்கியோட எல்லைப்புறவாசிகள் அவங்கள சுத்தி வளைச்சிட்டாங்க.
அப்பா,
அது ஒரு உயிர் போகக்கூடிய நிமிஷம். ஆனா மாணிக்க நாயக்கர் ஒரு நொடி கூட பதறல.
என்ன செஞ்சாரு?
நேரா அந்த கும்பலோட தலைவன் கிட்ட போய் அவனோட கைய பிடிச்சு குலுக்கி ஆங்கிலமும் தமிழும் கலந்த ஒரு மொழியில, சகோதரர்களே, நாங்களும் உங்கள மாதிரி பிரிட்டிஷ்காரங்களை எதிர்க்க வந்தவங்க தான், அவங்கள ஒழிச்சு கட்ட தான் வந்திருக்கோம்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு.
நம்பவே முடியல.
அந்த துணிச்சலான எதிர்பாராத செயல் அவங்கள மொத்தமா நிலைகுலைய வச்சிருச்சு. நட்பா பேசி அங்கிருந்து தப்பிச்சு வந்திருக்கிறாங்க.
அதே மாதிரி தன்னோட இலக்கிய அறிவையும் ஒரு ஆயுதமா பயன்படுத்தியிருக்காரு இல்லையா? மதுராவுல அந்த பேராசை புடிச்ச புரோகிதர்கிட்ட.
ஆமா, யமுனை நதிக்கரையில திதி கொடுக்க போறாங்க. அந்த புரோகிதர் இன்னும் பணம் இன்னும் பணம்னு கேட்டு நச்சரிச்சிருக்கார். கோபம் வந்த நாயக்கர் நேரடியா திட்டல.
பதிலுக்கு என்ன செஞ்சார்?
பதிலுக்கு கம்பராமாயணத்திலிருந்து ஒரு பாடலை சொல்லி சிரிச்சிருக்கார். அருத்தி வேதியர்க்கு ஆண்குளம் ஈந்தும் அவர் கருத்தின் ஆசை கரையின்மை கண்டு இறை சிரித்ததுன்னு.
அந்த பாட்டோட அர்த்தம் என்ன?
அதோட அர்த்தம், ஒரு முறை ஈராமன் தானம் கேட்ட அந்த அந்தணர்களோட பேராசைக்கு முடிவே இல்லாததை பார்த்து சிரிச்சான். அந்த இராமனை ஜெயிச்ச உனக்கு என் பேராசையை பார்த்து வெக்கமா இல்லையான்னு சீதா ராவணனை பார்த்து மனசுக்குள்ள கேட்கற மாதிரி இருந்துச்சு அவளோட சிரிப்புன்னு வரும்.
அப்பா,
இவ்ளோ ஆழமான ஒரு இலக்கிய ரெஃபரன்ஸ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கோபத்தை வெளிப்படுத்த அவர் பயன்படுத்தின விதம் அவரோட சமயோசித ஞானத்துக்கு ஒரு உச்சபட்ச உதாரணம்.
சரி, இந்த உரையாடல ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம். பாவை மாணிக்க நாயக்கர் ஒரு இன்ஜினியர், ஒரு கண்டுபிடிப்பாளர், ஒரு ஆன்மீகவாதி, ஒரு தமிழறிஞர். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி சம்பந்தமே இல்லாதது மாதிரி தெரியற பல உலகங்களுக்கு நடுவுல பாலம் கட்டின ஒரு ஞானின்னு சொல்லலாம்.
ம் மிகச்சரியா சொல்லிங்க. அவரோட பார்வையில ஒரு அணைய கட்டுறதுக்கும் தமிழ் எழுத்தோட மந்திர அமைப்பை ஆராயறதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்ல.
ஆமா,
ரெண்டுமே பிரபஞ்சத்தோட அடிப்படை வடிவமைப்பை புரிஞ்சிக்க முயற்சி பண்றதுதான். அந்த அடிப்படை வடிவமைப்ப, அந்த உண்மைய அவர் தமிழ் மொழியோட அமைப்புக்குள்ளேயே கண்டுபிடிச்சார்.
இது நமக்கு ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது.
நம்மோட பழமையான மொழிகள்லயும் மரபுகள்லயும் மாணிக்க நாயக்கர் மாதிரி ஒரு அறிவார்ந்த மனசு துறக்கிறதுக்காக இன்னும் எத்தனை ரகசியங்கள் பூட்டி வைக்கப்பட்டிருக்கு.
ம் ஒருவேளை அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் இடையிலான சண்டை அந்த பூட்டை திறக்கிற சாவியை நாம தொலைச்சதுனால வந்ததா இருக்குமோ?